அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான போண்டா ரெசிபி தான் செய்ய போகிறோம். ரவை போண்டா செய்ய போகிறோம். நல்லா முறு முறுன்னு நல்லா சூப்பராக இருக்கும். நான் ஒரு கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். இது வந்து இந்த பேனில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு அரை கப் தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, அரை கப் தண்ணி, ஒரு கப் ரவைக்கு அரை கப் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறிட்ட அப்புறம் நம்ம வந்து போண்டாக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா ரவை வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் வந்து ஊற வைக்காதீங்க. இதுல தண்ணி கிண்ணி இருந்தா வடிச்சு எடுத்துடுங்க. இப்போ இதுல தேவையான அளவு மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் அரிஞ்சு வச்சிருக்கேன், இதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து ஒரு பச்சை மிளகா வந்து நல்லா பெரிய சைஸ் பச்சை மிளகா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து ஒரு பெரிய சைஸ் வந்து துண்டு வந்து துருவி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து மைதா மாவு நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கோதுமை மாவு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மைதா மாவு வந்து ஒரு மூணு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் போதும். ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஆப்ப சோடா வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ஆப்ப சோடா நீங்கள் சேர்க்கறதா இருந்தால் சேருங்க, இல்லைன்னா தயிர் சேர்த்துக்கலாம் அதுக்கு பதிலாக. நான் ஆப்ப சோடா தான் சேர்க்குறேன். இப்போ வந்து நல்லா வந்து இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம போண்டா போடுற அளவுக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம தெளித்து பிசைஞ்சு வச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு.
இப்போ போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் போட்டாச்சு. எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து போண்டா வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி மொத்தமாக எடுத்து இந்த ரவுண்ட் சைடு ரவுண்டாக இந்த மாதிரி பிடிச்சி இந்த மாதிரி போடணும். மிதமான தீயில வச்சுக்கோங்க, இல்லைன்னா உள்ளே வேகாது. ஒரு கப் ரவை இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகா, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா சூப்பரான முறுமுறுன்னு நம்ம வந்து டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம் பசங்களுக்கு. பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் பொன்னிறம் ஆனவுடனே நம்ம எடுத்துடலாம். இப்போது பொன்னிறம் ஆயிடுச்சு. நம்ம வந்து போண்டா வந்து எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிற மாவையும் நம்ம போண்டா போட்டுடலாம். இந்த ரவை போண்டா வந்து மல்லாட்டை சட்னி, தேங்காய் சட்னிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ போண்டா வந்து நம்ம எடுத்துடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரவை போண்டா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இவ்வளோ சூப்பராக முறுமுறுன்னு இருக்குது. சூடு சூடாக சாப்பிடும்போது நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறது பார்க்குறீங்க, அப்படியே லைக் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணிடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்கள் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்தஹு.